கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, உன் இருதயத்தை காத்துக்கொள். பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம காத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா இருதயம். இன்னைக்கு எல்லாருடைய இருதயமும் பல விதங்களில் பாதிக்கப்படுகிறது. இருதயத்தை எப்படி காத்துக்கொள்வது? இன்னைக்கு மன அழுத்தம், டென்ஷன், பிரச்சனை, இதிலிருந்து எப்படி காத்துக்கொள்வது? Simple simple. பிலிப்பியர் 4வது அதிகாரம் 6-7 வசனம், ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். உண்மையா இருதயத்தின் ஆழத்திலிருந்து. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் சிந்தையையும் உங்கள் இருதயத்தையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள்ளும். இது மிக மிக முக்கியமான ஒரு காரியம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, எதை குறித்து கவலைப்படாதீங்க, உங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ளலாம். எதை குறித்தும் ஃபீல் பண்ணாதீங்க, உங்கள் சிந்தையை காத்துக்கொள்ளலாம். நல்ல கவனிங்க, எல்லாவற்றையும் டேக் it easy பாலிசியா, எல்லாத்தையும் பெருசாக எடுக்காமல் ஈஸியாக எடுத்துக்கொள்ளுங்க, இருதயத்தை காத்துக்கொள்ளலாம். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இருதயம் காத்து கொள்ளப்பட வேண்டும். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? வேதம் சொல்லுது, நீதிமொழிகள் 4:23, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்பட்டு போகும். அப்போ ஒரு மனுஷனுடைய இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்பட்டு போகுதான் உலகத்துக்குள்ள. யோசித்து பாருங்க, சாதாரண ஊற்று அல்ல, ஜீவ ஊற்று. இந்த ஜீவ ஊற்று போகிற இடமெல்லாம் செழிப்பு உண்டாகும். ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தை வைத்தார். ஏதேன் தோட்டத்தை சுற்றிலும் சில நதிகள் புறப்பட்டு போகும்படி செய்தார். ஒவ்வொரு நதி எங்கெல்லாம் போச்சோ அங்கெல்லாம் செழிப்பு உண்டாச்சு. ஒரு நதி போகிற இடம்லாம் பொன் விளைய ஆரம்பிச்சிட்டான். அப்போ பாருங்க, உங்க இருதயத்திலிருந்து ஜீவ நதி புறப்பட்டு போகும். அப்போ அதை எவ்வளவு காவலோடு காத்துக்கொள்ளணும்.
நம்ம நிறைய காரியத்தை காத்துக்கொள்ளுவோம். நம்ம மனைவியை, நம்ம பிள்ளைகளை, நம்ம ஃபேமிலியை எவ்வளவு கரிசனையோடு நம்மளுடைய பிஸ்னஸை, நம்முடைய ஊழியத்தை, நம்முடைய வேலையை அதில் நம்ம கரெக்டாக இருப்போம். காத்துக்கொள்ளணும், ப்ராப்ளம் வந்துடக்கூடாது. ஆனால் இருதயத்தை மட்டும் ஏன் நம்ம அப்படி விட்டுருவோம்? டென்ஷன் ஆகுது, கோபப்படுது, அப்படியே டிப்ரெஷன் ஆகி உட்காந்துடுறாங்க. இல்லை, அதை காத்துக்கொள்ளுங்க. அதிலிருந்து ஜீவ ஊற்று நிறைய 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 நபரை உயிர்ப்பிக்கிற ஜீவ அப்படின்னா உயிர், உயிர்ப்பிக்கிற வார்த்தைகள், உயிர்ப்பிக்கிற செயல்கள், உயிர்ப்பிக்கிற காரியங்கள் அது புறப்பட்டு போகும். அப்போ யோசித்து பாருங்களேன், உங்களையும் என்னையும் ஜீவ ஊற்றாகவே கர்த்தர் உருவாக்கியிருக்கிறார். அப்போ நம்ம எவ்வளோ ப்ரெஷியஸ், எவ்வளோ ப்ரெஷியஸ். நம்ம உட்கார்ந்து சோர்ந்து போய் எலியா என்கிற தெய்வ மனிதன் போதாண்டவரே, முற்பிதாக்களை காட்டிலும் பெரிய பரிசுத்தவான் இல்லை, ஜீவன் சொன்னார், இல்லை இல்லை, இனிதான் உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய போகிறேன், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், உங்கள் இருதயத்திலிருந்து ஜீவ விட்டு வெகு தூரம் போக போது இருதயத்தை காத்துக்கொள்ளுங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்கள் இருதயத்தை காத்துக்கொள்ள அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். இருதயத்தை காத்துக்கொள்ளுங்கள். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும்.